நேரடியாக திருச்செந்தூரிலிருந்து உன்னிடம் பேச நான் வந்திருக்கின்றேன். என்னுடைய சத்திய வாக்கினை இன்று நீ முழுமையாக கேட்டுக்கொண்டால், என்னுடைய ஆசீர்வாதங்களை முழுமையாக பெற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை இதுவரை காணாத அளவிற்கு அதிசயங்களையும் சந்தோஷத்தையும் காணும். இறுதி வரை தயங்காமல் கேள். இப்பொழுது எல்லாம் உன்னுடைய மனம் சில சமயங்களில் தளர்ந்தது போல் தோன்றுகின்றது. ஆனால் இந்த முருகனை நினைக்கும் அக்கணமே அத்தனை சலிப்புகளும் உன்னிடம் இருந்து விலகி போய் புது தெம்போடு உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று முடிவெடுத்து விடுகின்றாய். அந்த முடிவில் எப்பொழுதும் தடுமாற்றம் இருக்கக்கூடாது, எந்த ஒரு தடங்களும் இருக்கக்கூடாது. முடிவெடுத்து விட்டால் அதில் இறுதி வரை நிலையானதாக உன்னுடைய மனம் இருக்க வேண்டும். காலப்போக்கில் அனைத்தும் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஒரு விஷயத்தை முடித்து சந்தோஷத்தை காண வேண்டுமென்றால் கடைசி வரை அதற்கான போராட்டத்தில் ஈடுபட்டு தான் ஆக வேண்டும் என்பது விதியாக இருக்கின்றது. ஆனால் போராட்டத்தின் முடிவோ வெற்றி என்பதும் நிலையானதுதான். ஒரு பொழுதும் நீ தாழ்ந்து போகவில்லை. பிறர் முன்னிலையில் நீ தாழ்ந்து போவது போல் ஏன் நினைக்கின்றாய்? எந்த விதத்திலும் நீ தாழ்ந்து போகாமல் எல்லா விதத்திலும் உயர்ந்துதான் இருக்கின்றாய். பிறரை காட்டிலும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு உயர்வான நிலையில்தான் வாழ்ந்தபடி இருக்கின்றாய். அவ்வளவு சீக்கிரம் வாழ்க்கை யாரையும் மிகவும் சந்தோஷமாக வாழ வைத்து விடுவது இல்லை. அனைத்து பாடங்களையும் கற்றுக் கொடுத்த பின் தான் அந்த சந்தோஷத்தை நிலைத்து இருக்கும்படி வைக்கின்றது. உன்னுடைய விதியை நீ மதியால் வெல்லக்கூடிய நேரம் வந்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் படிப்படியாக நீ இனி முன்னேறி விடுவாய். கவசமாக இருந்து உன் வாழ்க்கையை நான் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய தேவைகள் என்ன என்ன என்று தெரிந்து வைத்த அத்தனையையும் நான் பூர்த்தி செய்து கொண்டும் இருக்கின்றேன். என்னுடைய பக்தர்களின் மீது இரக்க குணம் காட்டும் நான் உன்னை மட்டும் எப்படி கைவிடுவேன்? உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுத்துள்ள கஷ்டங்களிலிருந்து இக்கணமே நீ வெளிவந்து விடுவாய். உன்னை எதிர்த்தவர்கள் எல்லாம் உன்னை போற்றி புகழும்படி நிலை மாறும். அதிசயங்கள் பல உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்றது. மனமுவந்து எந்த ஒரு தவறையும் தீங்கையும் ஒரு பொழுதும் பிறருக்கு செய்யாத உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை அடையும். உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் இனி உன்னை ஆச்சரியப்படுத்தும். தனிமையில் தவித்து கொண்டிருந்த நீ நல்ல உறவுகளோடும் நல்ல மனிதர்களோடும் சந்தோஷமாக மகிழ்ந்து வாழக்கூடிய வாழ்க்கையை நான் பார்த்து ரசிப்பேன். உனக்கு யாரும் இல்லை என்று எப்பொழுதும் நினைத்து விடாதே. இந்த உலகமே உனக்காகத்தான் இருக்கின்றது என்பதை மனதில் வை. உன்னை உயர்ந்த இடத்திற்கு நான் கொண்டு செல்வேன். திருப்திகரமான வாழ்க்கையை நீ வாழும்படி நான் மாற்றிக் கொடுப்பேன். உன்னுடைய மனநிலையை எப்பொழுதும் ஆக்கப்பூர்வமாக வைத்துக்கொள்.
வழிகள் நிறைந்த வாழ்க்கையை உன் வாழ்விற்கான வழிகளை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையாக நான் மாற்றி காண்பிப்பேன். நல்லதே நடக்கும்.